இன்னைக்கு Motu Patlu and the Secret of Devil's Heart அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம மோட்டு பத்லுடைய ஃப்ரெண்டு தான் பாக்ஸர் அண்ணாச்சி. பாக்ஸர் அண்ணாச்சியுடைய தம்பியை யாரோ கடத்திட்டாங்க. அவன் காணாமல் போய் பதினஞ்சு நாள் ஆகுது. இப்போ அதே கும்பல் பாக்ஸர் அண்ணாச்சியும் கடத்த முயற்சி பண்ண நம்ம மோட்டு பட்லு அவங்க கிட்ட சண்டை போட்டு பாக்ஸர் அண்ணாச்சியை காப்பாற்றுறாங்க. காப்பாற்றினதுக்கப்புறம் பாக்ஸர் அண்ணாச்சி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என் தம்பியையும் இவங்க தான் கடத்தினாங்க. இப்போ என் தம்பி ஜப்பானில் இருக்கிற ஜூபென் அப்படிங்கிற ஐலாண்டில் இருக்கிறான். அவனை தயவு செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்னு மோட்டு பட்லு கிட்ட பாக்ஸர் அண்ணாச்சி சொல்கிறாரு. மோட்டு பத்லுவும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பாக்ஸர் அண்ணாச்சியுடைய தம்பியை எப்படியாச்சும் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்றதுக்காக ஜப்பானில் டோக்கியோவில் இருக்கிற ஜூபென் அப்படிங்கிற ஐலாண்டுக்கு போகிறாங்க. மோட்டு பத்லுவும் அவங்களுடைய நண்பர்களும் அந்த ஐலாண்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் என்ன, எதுக்காக பாக்ஸர் அண்ணாச்சியுடைய தம்பியை இவங்க கடத்தினாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய காரணங்கள் என்ன, அந்த ஐலாண்டில் மோட்டு பத்லுக்கும் அவங்களுடைய நண்பர்களுக்கும் வில்லனால் என்னெல்லாம் ஆபத்து வந்துச்சு, அந்த வில்லனை எப்படி இவங்க தடுத்தாங்க, கடைசியாக பாக்ஸர் அண்ணாச்சியுடைய தம்பியை மோட்டு பத்லுவும் அவங்களுடைய நண்பர்களும் சேர்ந்து காப்பாற்றினாங்களா இல்லையா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சூப்பரான ஸ்டோரி. எப்பயும் போல் மோட்டு பத்லுடைய கார்ட்டூன் சீரிஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த படத்தையும் ஃபன்னாகவும் ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட், ஃபேண்டசி கலந்து ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு மோட்டு பட்லு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு நூறு சதவீதம் பிடிக்கும். இந்த படம் தமிழில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான மோட்டு பட்லு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கும் இந்த படத்தை போட்டு காட்டுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான சினிமா தகவலோடையோ இல்லை இன்னும் ஒரு சூப்பரான படத்தோடையோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.